அலைஹிஸ்ஸலாம் என்ற இயேசுவுக்கு எதை இறைவன் கொடுத்தானோ அந்த வேதம் இல்லை. அவரை பற்றி மற்றவர்கள் யார் எழுதினார் என்று அடையாளம் தெரியாத பலரால் எழுதப்பட்ட கற்பனைகளும் பொய்களும் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயரால் இருக்கிறது. பாருங்கள், அதை படிக்கிறேன். பின்பு இது மத்தேயு 4:23 இருக்கிறது. பின்பு இயேசு கலிலியோ எங்கும் சுற்றி நடந்து, பின்பு இயேசு கலிலியோ எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். ராஜ்யத்தின் சுவிசேஷம், சுவிசேஷம்னா புஸ்தகம், வேத புஸ்தகம். அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்ற பெயர் பெற்ற நாங்கள் இஞ்சில் என்று நம்பக்கூடிய அந்த புஸ்தகம் எங்கே? இயேசு எதை பிரசங்கித்தாரோ அது எங்கே? இயேசுவை பற்றி மற்றவர்கள் செய்த பிரசங்கம் இங்கே இருக்கிறதே தவிர இயேசு ஒரு வேதத்தை வைத்து பிரசங்கித்தார் என்று சொல்லப்படுகிறது அல்லவா, அது எங்கே? இஞ்சியில் எங்கே? இஞ்சிலை கொடுத்தவர்களிடத்திலே போய் கேட்டுப்பார் என்று Quran சொல்வதாக சொன்னார்களே, முதல்ல இஞ்சியில கொண்டு வந்து காட்டட்டும். அந்த ஆயத்துக்கு நான் பிஞ்சு விளக்கம் சொல்றேன். முதல்ல இஞ்சியில கொண்டு வந்து காட்டட்டும், விளக்கம் கேட்போம். உண்மையான இஞ்சியில கொண்டு வந்தா அதுல எழுதப்பட்டிருக்கும், பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப்போவதை பற்றி எழுதப்பட்டிருக்கும். நம்ம கேட்குவோம், தாராளமா கேட்போம். ஜெபமணி ஐயா அவர்கள் இயேசுவுக்கு வந்த அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை கொண்டு வரட்டும். இன்னும் பாருங்கள், இயேசு கலிலியோவில் வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். 1க்கு 2 அறிவிப்பாளர், மத்தேயும் சொல்றாரு, மார்க்கும் சொல்றாரு. இது மார்க் 1:14 இருக்கு. மார்க் 1:14 இயேசு தேவனுடைய கடவுளுடைய நல்ல தெளிவா வருது, தேவனே கொடுத்திருக்காரு, தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். இயேசு பிரசங்கித்த அந்த சுவிசேஷம் எங்கே? சிந்தித்து பாருங்கள் கிறிஸ்தவ நண்பர்களே, ஐயா ஜெபமணி அவர்களை நீங்களும் சிந்திக்க வேண்டும். இயேசு போதித்த அந்த சுவிசேஷம் எங்கே போயிற்று? அதைத்தான் நாங்கள் மறைக்கப்பட்டது என்று சொல்கிறோம், அதைத்தான் ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறோம். பின்னால் வந்த கதைகளையும் கற்பனைகளையும் பொய்களையும் வேதம் என்ற பெயரால் மக்களிடத்திலே கொடுத்து உங்களை எல்லாம் யாரோ ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். ஏமாற்றியவர்கள் தொலையட்டும், நமக்கு தெளிவாக உண்மை தெரிந்த பிறகு ஏமாறலாமா? யோசித்து பாருங்கள். இன்னும் இருக்கிற கேளுங்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். அதாவது இப்ப யாவும் வந்ததுனால இந்த வேதத்தில் உள்ள விஷயமா இருக்கிறதுனால வேதம் பியூரா உள்ளது, மொழிபெயர்ப்பு கிளம்பி தப்பா போச்சு. ஆங்கிலத்துல இந்தியான்னு இருக்குது, இவன் இந்து தேசம் மட்டும் போட்டுட்டான் Tamil ல, அது இந்தியான்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டாம் ராஜாவுடைய ஜேம்ஸ் ராஜா அவருடைய ஆங்கில பைபிளை கொண்டு வந்து படிச்சு காட்ட சொன்னார்கள். அதுல என்ன வாசகம் இருந்துச்சு? எஸ்தர் 1வது அதிகாரத்துல இந்தியான்னு இருந்துச்சு, அது இந்து தேசம் இருந்துச்சு. இந்த ஆளுக மூலத்தை ஒழிச்சுட்டாங்கிறதுக்கு நான் இப்பவே அதுக்கு ஒரு ப்ரூஃபையும் தர்றேன். மூலம் இல்லாதனால அவங்க தனியனையும் தர்றேன். அதே மாதிரியான இன்னொரு இங்கிலீஷ் பைபிள் இருக்கு நம்ம கிட்ட. இந்த இங்கிலீஷ் பைபிள் சாதாரண பைபிள் இல்லை. இது கிறிஸ்தவர்களுடைய 50 முக்கியமான பிரிவுகள், கிறிஸ்தவர்களுடைய 50 முக்கியமான பிரிவுகளை சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் கூடி எல்லா விதமான பைபிள்களையும் அலசி அங்கே எங்கெங்கே தவறுகள் வந்திருக்கின்றன என்று பரிசீலனை செய்து திருத்தி எல்லாரும் அதுல பெந்தகோஸ்தும் அடக்கம், கத்தோலிக்க அடக்கம், புரோட்டஸ்டன்ட் அடக்கம், இன்னும் என்னென்ன மாதிரியான அதிகாரத்துல இந்தியான்னு இருந்துச்சு, அது இந்து தேசம் இருந்துச்சு. இந்த ஆளுக மூலத்தை ஒழிச்சுட்டாங்கிறதுக்கு நான் இப்பவே அதுக்கு ஒரு ப்ரூஃபையும் தர்றேன். மூலம் இல்லாதனால அந்த தனியனையும் தர்றேன். அதே மாதிரியான இன்னொரு இங்கிலீஷ் பைபிள் இருக்கு நம்ம கிட்ட. இந்த இங்கிலீஷ் பைபிள் சாதாரண பைபிள் இல்லை. இது கிறிஸ்தவர்களுடைய 50 முக்கியமான பிரிவுகள், கிறிஸ்தவர்களுடைய 50 முக்கியமான பிரிவுகளை சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் கூடி எல்லா விதமான பைபிள்களையும் அலசி அங்கே எங்கெங்கே தவறுகள் வந்திருக்கின்றன என்று பரிசீலனை செய்து திருத்தி எல்லாரும் அதுல பெந்தகோஸ்தும் அடக்கம், கத்தோலிக்க அடக்கம், புரோட்டஸ்டன்ட் அடக்கம், இன்னும் என்னென்ன மாதிரியான பிரிவுகள் அங்கே இருக்கிறதோ எல்லா விதமான 50 பிரிவுகளும் சேர்ந்து, 50 பிரிவுகளும் சேர்ந்து 50 பிரிவுகளும் சேர்ந்து ஒரு பைபிளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பைபிளிலே குறிப்பிடுகிறார்கள், இந்தியான்னு சொன்னாங்களா இல்லையா, அந்த இடத்துல பெர்சியான் இருக்கு. அப்படிங்க நல்லா இந்தியா இந்து தேசம்ங்கிற வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஐயா அவர்கள் விளையாடினார்கள். அந்த பைபிள் அது இல்லைங்க, அந்த பைபிள் இருக்குது. அந்த பைபிள்ல படிச்சு காட்ட சொல்றேன். அந்த பைபிள்ல எஸ்தர் 1வது அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பெர்சியா முதல் இந்தியா முதல்ங்கிற இடத்துல பெர்சியா முதல், பெர்சியாண்டா ஈரானுக்கு போச்சு, அது இந்தியாவுக்கு சம்பந்தமே கிடையாது. இங்க இந்தியா முதல் ஒருத்தன் மொழிபெயர்க்கிறான், ஒருத்தன் பெர்சியா முதல்ங்கிறான். என்ன இருந்துச்சு மூலத்துல கொண்டா? மூலம் இல்லாதனால வந்த விவகாரத்தை பாத்தீங்களா? மூலம் இல்லாததுனால ஒரு ஆள் இந்தியாங்கிறான், ஒரு ஆள் இந்து தேசங்கிறான், இன்னொரு ஆளு பெர்சியாங்கிறான். இன்னும் வேற நம்ம கண்ணுல தட்டுப்படல. இன்னும் அமெரிக்கான்னு சொன்னா அமெரிக்காவே கிடையாது அந்த காலத்துல. கொலம்பஸ் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. சில இதுல இருந்தாலும் இருக்கும். எவனாச்சும் ஒருத்தன் விலகாத்தனமா அமெரிக்கான்னு கூட மொழிபெயர்த்தா கூட அதையும் நம்மளால் நம்பிக்குவாங்க. ஆக இந்த மாதிரி அதை வந்து படித்து காட்டணும். இப்ப கொஞ்சம் எடுக்க போயிட்டாங்க, கொஞ்சம் படிக்கணும். இப்ப கொஞ்ச நேரத்தை படிக்கணும், 5 நிமிஷத்துல.
சரி, மேல இருக்காரு, மேல இருக்காரா? சீக்கிரம் வாங்க. நேரம் கட்ட நேரத்துல உங்க வச்சிருந்தா தூக்கிட்டு போயிருக்காரு. அது இல்ல, அது இல்ல, அது இந்த எஸ்தர் ஒன்ன மட்டும் படிக்க சொல்லுங்க, அவ தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. சரி, வந்தோன்னு படிக்க சொல்லுங்க, வந்தோம் டக்குன்னு நிறுத்தி படிக்க சொல்லணும். அடுத்த தேதி பாருங்க. இது இறைவேதத்துல கைவரிசை காட்டப்பட்டது நல்லா தெரியுதுங்க. இதோடவே நம்ம விட்டுணும். கைவரிசை காட்ட Quran ஐ பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தக்துபு அன்னி கைரல் Quran. Quran அவர்களுக்கு அருளப்பட அருளப்பட அதை எழுதுறதுக்கு என்றே சிலரை நியமித்து வைத்திருந்தார்கள். காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடியவர்கள். அவங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. என்ன உத்தரவு தெரியுமா? அது குறிப்பிட்டிருக்க, அதுல நான் முன்னாடி போயிருச்சு, அதுல இருக்குது, குறித்த ஆதாரத்துல இருக்குது. லா தக்துபு அன்னி கைரல் Quran, Quran ஐ தவிர நீங்க வேற எதையும் எழுதக்கூடாது. மற்ற ஆட்கள் எழுதிட்டு இருந்தாங்க. Quran எழுதுவதற்கு என்று நியமிக்கப்பட்டவர்களுக்கு சொன்னார்கள், என் மூலமாக Quran ஐ தவிர வேற எதையும் நீங்கள் எழுதக்கூடாது. அதாவது அவங்க சொந்தமா பேசுற பேச்சு கூட அதுல இடம் பெறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு ஜாக்கிரதைன்னு பாருங்க. இது முஸ்லிம் என்ற ஆதாரப்பூர்வமான எங்களுடைய Hadhees நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா தக்துபு அன்னி கைரல் Quran, Quran அல்லாததை வேறு நீங்கள் இதுல சேர்த்து எழுதக்கூடாது. நான் அந்த நபியுடைய காலத்திலேயே பாதுகாக்கப்படுவாங்க. யார் படிக்கிறா? எஸ்தர் 1 யார் படிக்கிறா? காஞ்சார் படிங்களா? எஸ்தர் 1 படிங்க. மைக்கு தந்துங்க. லா தக்துபு அன்னி கைரல் Quran, Quran அல்லாத வேற எதையும் நீங்கள் எழுதக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்கள் அவங்க பேசுவாங்க, அதையும் Quran எழுதக்கூடாது. Quran எழுதுறதுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் Quran ஐ மாத்திரம்தான் எழுத வேண்டும், வேற எதையும் எழுதக்கூடாது. இப்படி ஸ்ட்ரிக்டான ஆர்டர். சரி சரி, ஸ்ட்ரிக்டான ஆர்டர், ஒரு கடுமையான ஆர்டர் போட்டாங்க. யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனாலதான் மேலை நாட்டவர்கள்லாம் பிரமிச்சு போறோம், ஆச்சரியப்பட்டு போறோம். பாருங்க, மேலை நாட்டவர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள் தரக்கூடிய வாக்குமூலத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். அவர்கள் இந்த Quran உக்கும் Hadhees உக்கும் கூட வித்தியாசம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. Quran உக்கும் Hadhees உக்கும் கூட பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்களே ஆச்சரியப்படக்கூடிய நிலையை பார்க்கணும். பாருங்க, தற்போது இது வந்து பெண்குவின்கிற பதிப்பகம் வெளியிட்ட Islam ங்கிற நூலுல ஆல்பிரட் புள்ளியாயும் என்பவர் பக்கம் 56 சொல்றார். இவர் ஒரு கிறிஸ்தவர். தற்போது நம்மிடம் இருக்கின்ற Quran வால்யூம் குறைங்க. தற்போது நம்மிடம் இருக்கின்ற Quran மேற்சொன்ன நிலை அல்லது நிலைகளில் இருந்த முகம்மது மொழிந்தவைகளின் தொகுப்பாகும். அவர் மொழிவதை கேட்டவர்கள் வெளிப்பாட்டின் அறிகுறிகளை உணர்ந்தனர் என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட விஷயமாகும். அப்படி இல்லாவிட்டால் அவர் சாதாரணமாக பேசிய பரம்பரை மொழிநடை, பரம்பரை மொழிநடை என்று Hadhees ஐ அவர்கள் சொல்வார்கள். கிறிஸ்தவர்களுடைய பாஷையில நம்ம Hadhees சொல்றோம் இல்லையா, அதுக்கு அவங்க வச்சுக்கிற பேரு பரம்பரை மொழிநடை. அது அவங்க வச்சுக்கிறேன், படிக்கிறேன். அப்படி இல்லாவிட்டால் அவர் சாதாரணமாக பேசிய பரம்பரை மொழிநடை Quran இல் உள்ள மொழி நடைகளோடு நிச்சயம் சேர்ந்திருக்கும். அப்படி சேரல, தனிச்சு தெரியுது. ஒரு அரபு மொழியை தெரிஞ்சாலே Hadhees ஐ படிச்சு பார்த்துட்டு Quran ஐயும் படிச்சா ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம் இருக்கு. அந்த நடையில அவ்வளவு உயர்தரமான இலக்கிய தரத்துல இருக்கும் Quran. இவர் எழுத படிக்க தெரியாதவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ஐ எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எந்த அளவுக்கு மொழி அறிவு இருக்குமோ அதுக்கு ஏற்றவாறு இருக்கும். இது அரபு மொழியை தெரிஞ்சவங்க, அந்த மூல மொழியை தெரிஞ்சவங்களால இந்த வித்தியாசத்தை உணர முடியும். எனக்கு Quran ஐ 30 பாகங்களையும் 114 சூறாக்களையும் நான் மனப்பாடம் செய்தவன் இல்லை. ஆனாலும் நான் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறேன். யாராவது இடத்திலே வந்து அரபியில ஒரு விஷயத்தை சொல்லட்டும் Quran என்று சொல்லி, Quran ஆ இல்லையான்னு என்னால் சொல்ல முடியும். எனக்கு மாத்திரமில்லை, இந்த மொழியிலே கொஞ்சம் பரிச்சயம் உள்ள எல்லோருக்கும் சொல்ல முடியும். அந்த நடையே தனியா தெரியும், நடையே தெரியும். வாசிட்டு இப்படித்தான் அல்லாஹ் சொல்றான்னா இது Quran நடை இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த நடையே அதுக்கு ஒரு தனி ஸ்டைல். அந்த ஸ்டைலுக்கு இந்த ஸ்டைலுக்கு இருக்கிற அந்த வித்தியாசத்தை பார்த்துட்டு தான் மேலை நாட்டவர்கள் Quran ஆராய்ச்சி செய்து Islam த்தின் பால் கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. அவனுக்கு குல்யாவுக்கு தெரியுது, ஆல்பர்ட்டுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட முறையில்.